இப்போ உதாரணத்துக்கு மிகப்பெரிய மன்னனான ராவணன் சிவபக்தன், கலைகளில் சிறந்தவன், போரியல் வல்லுனன் என்று கம்பன் கூட பாடியிருக்கிறான். நிறைய பாடல்கள் இருக்கிறது. அதாவது வந்து ராவணனை பற்றிய வரலாறுகள் அப்படி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மன்னன் ஒரு பெண்ணுக்கு ஆசைப்பட்டு அவள் மேல் பைத்தியமாகி அவளை அதுவும் அவள் திருமணமான ஒரு பெண் என்று தெரிந்தும் அவளை எடுத்துக்கொண்டு போய் வைத்து கொண்டான். அதற்காக தன்னுடைய படைகளை இழந்தான், அதற்காக தன்னுடைய நாட்டை இழந்தான், அதற்காக தன்னுடைய சகோதரர்களை இழந்தான் என்றொரு வரலாற்றை உருவாக்கி விட்டிருக்கிறார்களா? This is called narrative setting, இல்லையா?
நிச்சயமாக.
இன்றைக்கு ராவணனுடைய வீழ்ச்சியை நாங்கள் ராவணன் கெட்டவனாக நம்பியிருந்த ஒரு சமூகம் இன்றுதானே உண்மையை நம்புகிறது. ஸோ இன்று என்ன நடக்கிறது என்று சொன்னால், தமிழர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கருத்தியல் யுத்தம், நரேட்டிவ் வார் நடந்து கொண்டிருக்கிறது.
We have a dream.